மே 5 திங்கட்கிழமை. பலவானை கட்டும் அதிகாரம். பரலோகராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். மத்தேயு 16:19. இரண்டு அதிகாரங்களை கர்த்தர் இங்கே இணைத்து சொல்கிறார். கட்டுகிற அதிகாரமும் கட்டவிழ்க்கிற அதிகாரமுமே அந்த இரண்டு அதிகாரங்கள். முதலாவது கட்டுகிற அதிகாரத்தை குறித்து இங்கே பார்ப்போம். ஒரு புறஜாதி கிராமத்திற்குள் செல்ல வேண்டுமென்றால் அந்த கிராமத்தின் எல்லையில் சில காவலின் ஆவிகள் பலவானைப் போல நின்று கொண்டிருக்கும். அவை சுவிசேஷத்தை தடுத்து கொண்டு நிற்கும். ஜனங்களின் மனதை குருடாக்கி வைத்திருக்கும். ஜனங்கள் அடிமைத்தனத்திலே வாழுவார்கள். சில கிராமங்களிலே வன்முறை ஆவிகள் கொலை வெறியை தூண்டிவிட்டுக் கொண்டே இருக்கும். சில கிராமங்களில் குடிகார ஆவிகளும் விபச்சார ஆவிகளும் தலைவிரித்தாடும். இப்படிப்பட்ட நிலைமை நீடிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சாத்தானின் வல்லமைகளை கட்டுகிற அதிகாரத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். மத்தேயு 12:29. இங்கு சொல்லப்படும் சாத்தான் நம்மை விட பலசாலியாயிருந்தாலும் கிறிஸ்து அவனுடைய தலையை நசுக்கி அவனை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியிருக்கிறார். அவருடைய நாமத்தினாலும் கல்வாரி இரத்தத்தினாலும் அபிஷேகத்தினாலும் அவனுடைய வல்லமையை முறியடிக்க நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சாத்தானுடைய வல்லமையை கட்டினால்தான் அவனிடம் இருக்கிற ஆத்துமாக்களை விடுவிக்க முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஊழியத்திலே அந்த அதிகாரத்தையும் வல்லமையையும் செயல்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஊழியத்திலே வெற்றி இருக்கும், விடுதலை இருக்கும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். குடும்பங்களில் பிரச்சனைகள் ஏற்பட காரணம் என்ன? குடும்பத்தாருக்குள் இருக்கும் பிசாசின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள் ஆகியவை கிரியை செய்து குடும்பத்தில் சமாதானத்தை கெடுத்துவிடும். அப்படிப்பட்ட பலவானை முந்தி கட்டுங்கள். உங்களுடைய மேலதிகாரி எப்பொழுது பார்த்தாலும் காரணமின்றி உங்கள் மேல் எரிந்து விழக்கூடும். தீய நோக்கத்துடன் உங்களை குற்றப்படுத்தக்கூடும். அமைதியாயிருந்து விடாதீருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை கையில் எடுத்து பலவானை முந்தி கட்டுங்கள். நீங்கள் முன்னேற முடியாதபடி தடுத்துக் கொண்டிருக்கிற பொறாமையின் ஆவிகள், வன்கண்ணின் ஆவிகள், செய்வினையின் ஆவிகள் ஆகியவற்றை கட்டுங்கள். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவைகள் செயலற்று போகும்படி கட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். எபிரேயர் 2:14.